ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் பேரூர் கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஒன்பது மணியளவில் திருச்செங்கோடு திரு ராஜு, திருமதி சாந்தி குடும்பத்தினர்களால் சுமார் முன்னூறு நபர்களுக்கு சாதம் மற்றும் சாம்பார் வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் திருச்செங்கோடு திரு ராஜு, திருமதி சாந்தி, திரு ஜெகதீஷ், திருமதி ரேணுகா தேவி, சாய் ஆதவ் மற்றும் செல்வன் வெங்கடேஷ் குடும்பத்தினர்.
தொண்டு செய்தவர்கள் திரு ஜெயராஜ், திரு கணபதி, திரு ராஜு, திரு தங்கவேலு, திரு தமிழரசன், திரு தங்கராஜ், திரு சக்திவேல், திரு ரவி, திருமதி ரஞ்சிதம், திருமதி சாந்தா, திருமதி பிச்சையம்மாள், திருமதி புஷ்பராணி. அன்னதானம் வழங்க பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ஜெயபாலன் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஐந்து ஏழு ஏழு இரண்டு ஒன்று ஐந்து. நன்றி, வணக்கம்.